வாங்கம்மா, உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா, வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாவே என்ன உள்ள ஒரே இடியும் மின்னலுமா ஆக்கிது, ஓடிடுவோமா? ஓடிடணும், ஓடி ஓடி தானே போறியா, பரவாயில்ல இருங்க என்னான்னு கேட்போம். ஒரே மழையும் தண்ணியுமாவில் அடிக்குது ஜெயின்ஸா, என்ன பண்ணுறது? வாவுல ரொம்ப நேரம் நிற்க இயலாது. ஆமா, எனக்கெல்லாம் தலைவலி வந்துரும் இந்த மழை. இந்த நியூஸை திறந்தாலே ஒரே எங்கே பார்த்தாலும் மழை தண்ணிட்டு தாம்மா போடுவானுவோ. மழை பெய்யாது ஒரு ஊரில். அதுல மெட்ராஸில் ஒரு மழை பெஞ்சா ஒரு மழை மழைண்டு, மற்ற ஊர்லலாம் ஊராட்டம் தெரியாது உங்களுக்கு.
கனமழை காரணமாக திருவாரூர், தஞ்சாவூர், நாகை மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்படுகிறது.
மறுபடி இந்த லீவ் விட்டு விட்டானுமா, பிள்ளைகளுக்கு லீவ் விட்டானுண்டா, நம்ம நம்மளுக்கு லீவ் விட்டாப்புல ஒரு இது ராகத்துமா. ஒரு காலையிலே ஒரு சோத்தை கட்டிக்கிட்டு இதை கட்டிக்கிட்டும் இருக்கே ஏழலம்மா. 2-3 நாளைக்கா லீவை விடுங்களோடா. ஆமா, மழை என்ன சொல்லிக்கிறானுவா.
ஆமா ஆமி, லீவ் விட்டுட்டாருங்களா? லீவு விட்டாலும் வச்சுக்கிறவங்க ஏழலையம்மா வீட்டுக்குள்ள. இந்த பிள்ளை போல செல்லுக்குள்ளே எவ்வளோ இது தொலைகிறாங்குதுவா.
ஆ, இதான் சாக்குன்னு நீ என்ன 8:30 மணிக்கு எந்திரிச்சு வர்றா? ஏன்டி வெளிலனுமே வர்றது இல்லை எந்திரிச்சு.
நல்லா குழுவுனுச்சு இழுத்து பார்த்துக்கிட்டு படுத்துட்டேன். உங்களுக்கு என்ன, பள்ளிக்கூடம் லீவ் உண்டு எனக்கு தெரியும். ஆமா,
கலெக்டருக்கு அடுத்த விட தாம்மா பேசுவா. லீவ் ஒன்று தெரியும் படுத்து தூங்கி போட்டு. நம்மளுக்கெல்லாம் அந்த குளிருக்கு நெத்திர வந்து தொலைய மாட்டேங்குது. ஒரே ஒன்றுக்கு அவ்வளோ வருது.
கிழடு கட்டியவளுக்கு தூக்கம் வராட்டி நம்ம என்ன பண்றது? தூங்குறவளை கரிச்சு கொட்டுறது.
ஆ ஆண்டி ஜொலகா, கறி என்னடா கேட்டா மதியானத்துக்கு?
திண்டு போடணும் எந்திரிச்சதோட கேட்குறாங்க அவள்கிட்ட கறி என்னாண்டு. ஆமா மம்மி, என்ன பண்ணலாம்?
ஜொலகா, இது மரவடி கிழங்க போட்டு இறாலையும் போட்டு ஒன்று ஆணத்தை காய்ச்சி நல்லா முட்டையை பொரிச்சுக்கிட்டு சுட சுட சோத்தாக்கிட்டு உண்டு ஒன்று வச்சுக்கிடி ஜொலகா, சூப்பர் ஆக்கிண்டி. அவன் நாங்கள் உள்ள அந்த காலத்தில் அதாம்மா மரவள்ளி கிழங்கு இறாலையும் போட்டு மழை காலண்டாலே அதான். அப்போ ஒரு மழை காலத்துக்கு சேகாரம் இடியப்பமா உரச்சு வைக்கிறது என்ன அது என்ன இது என்ன மழை நாள் வருதுண்டு. இப்போ அவ்வளோ ஒன்றும் இல்லாமல் போச்சு. இப்போ போய் இருக்கிறதுக்கு என்னாண்டு வாழுவோம். இது ஒரு காலமா
ஆவுண்டா கிழவி, அந்த காலம் இந்த காலங்கும் செல்லு கொஞ்ச நேரம் இல்லாம இருக்காது. இப்ப எல்லாம் அந்த காலத்துல மரவள்ளி கிழங்க திண்டுபிட்டு அங்க பிடிச்சுக்கிருச்சு இங்க பிடிச்சுக்கிருச்சுங்க கூடாது. ஆமா
பிடிக்குது. இப்போ உள்ளவங்களுக்கெல்லாமா உருளைக்கிழங்கு திண்டா வாய் ஊங்குறாக, அதை திண்டா வாய் ஊங்குறாக. அப்பாவெல்லாம் நாங்கள் கிழங்க திண்டுப்பட்டு நல்லா விறவடுப்புல கிடக்கிற நெருப்புல மரவடி கிழங்கு உள்ள நெருப்புல சுட்டு திம்போண்டி அப்படிதாம்மா ஆக்கி. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு பிங்காவும் கிங்காவும் உண்டுல திங்கிதுவா. படாத பிள்ளைகளா போச்சு. ம் என்ன குழுவு குழுவுதுப்பா ஏழல உள்ள இது என்னம்மா மரவள்ளி கிழங்கு ஆளுன்னு ஆனம் காய்ச்சி ரெண்டியலம்மா. எனக்கு ஒரு சொட்டு கொடுங்கம்மா, நல்லா சுள்ளுண்டிக்கும் உள்ள. ஆ, அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது. ஜெயின்ஸ் அவனுக்கு என்ன 3 காதாடி? ஹேர் ஸ்டைலு காதை மறைச்சதோட இருக்கிற மாதிரி இருந்தவனே 3 காதா நக்கல் பண்றியல்ல உள்ள.
அதுக்கு இல்லடி ஜெயின்ஸா, ஒரு காதை இங்கே கழட்டி போட்டு போயிடுறா, ரெண்டு காதை மூஞ்சில மாட்டிக்கிறா. அதான் கேட்டேன். இங்க ஒன்று பேச ஏழலையம்மா, வந்துடுறாள் எந்திரிச்சு அங்கே இந்த மழையிலையும் தண்ணியிலையும் குழுவுனா வீட்டுல போத்திட்டு ஈக்க வேண்டிய ஏன் வந்தா?
காலையில் தூங்க விடாதங்க, நல்லா தூக்கம் வந்துச்சு, எடுத்து போட்டு தூங்கிட்டு இருந்தேன். அந்த உட்காந்துக்கிட்ட கரெக்டாக பண்ணிட்டேன் காலையில. என்னாச்சே ஜென்சா மாமே, காலையில வந்து உட்காந்துருக்கீங்க, மழையும் தண்ணியுமா இருக்கு, கொடை பிடிச்சிட்டு வந்தீங்களா?
வீட்டு சாணம் ஊர்பட்ட பேர் இருந்தாலும் நம்மள்ட்ட தான் வருவான் நேரா. கொடை எடுத்துக்கிட்டு வந்தேன்னு சொன்னா இங்கே எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு வரலாமாப்பா. ஆமா, நான் சும்மா தான் தலையில கீசு பையன் மாட்டிக்கிட்டு வந்தேன்.
கீசு பையன் மாட்டுக்கிட்ட காலையிலே வந்திருக்கு பாரு கிளம்பி. அது ஜொலகா டீயை கொண்டு வாப்பா டக்குன்னு.
சேச்சா, உங்களோட ஒரே டார்ச்சருமா. போய் பல்ல விளக்கிட்டு வாங்க, தேத்தனி குடிக்கலாம். எந்திரிச்சதோட குடிச்சு விடணும்.
போட போட, அதெல்லாம் அழுக்கா உள்ளவன் தானே டெய்லியும் பல்ல விளக்கும், நம்மெல்லாம் ஃப்ரெஷ்ஷரு. போட்டா போட்டா போ, சும்மா கேள்வியாக காட்டுக்கிட்டு இருப்பான்.
என்ன அவள ஒரே சாக்கடை நாத்தமாக்குது. சாதா ஜெயின்சா கண்டுபிடிச்சதா போய் பல்ல விளக்கிட்டு வா, ஓடு வாப்பா.
ஐயா ஐயா, இதுங்களை வச்சுக்கிட்டு பெரிய டார்ச்சராக இருக்கா. சாச்சா போய் பல்ல விளக்கிறோம்.
என்ன உள்ள ஊ பொல்லாம வர வந்தாங்களா, ஆளையே காணமே, எந்திரிக்கலையோ. காலையிலேயே ஆரம்பிக்கிறாளம்மா ஊர் பலாவை. ஏன் அங்கிட்டு தானே வந்தா, கதவை தட்டிட்டு வர வேண்டியதானே, எய்த்த விடு தானே. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாம் கேட்கிறா இவ. நம்ம கதவை தட்டக்கூடாதுமா, நம்மண்டா ஒரு கேள்வி கூடவா கேட்பா. உன் மாமியாக்கும் அவளுக்கும் ஏதோ சண்டை உழைக்கிடி, குக்கரெல்லாம் கடந்துச்சு, நான் உங்ககிட்ட வந்துட்டேம்மா. அடி மருமவுலாசனையா கேளுங்களேன், ஒரே மவுலாசனையாவளோ கே வீட்டில் சந்திரனி போல வாயை வச்சுக்கிட்டுலாமா ஈக்க மாட்டேங்கிறா. அவ்வோ நல்லவோதாம்மா, இவதாம்மா சந்திரனிப்பாளுக்கு வாய் ஈக்காது. நீ ஜெயின்ஸா அப்படிலாம் சொல்லாதே, அவ்வளோ மெத்த கெட்டவதாம்மா, வச்சு பார்த்தா தானே தெரியும். அவ்வளோ நல்ல தான் ஈப்பாங்க, அவ்வளவும் இப்படித்தான், ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கொண்டவதான். அப்படி அடி சொல்றா, நமக்கு தெரியலை எவ்வளவு நாள், உனக்கு தெரியுது எல்லாம். வா வாசல்ல போய் என்னன்னு கேட்போமா, என்ன பேசிக்கிறாள் ஓண்டு.
நாங்க அந்த தேத்தனிய வாசலுக்கெல்லாம் தூக்கிட்டு தெரியலாது, குடிச்சுப்புட்டு தொடங்கிடுவா.
ஒரு பெரிய மனுஷன்னு மட்டும் மரியாதை இல்லாம குடிச்சுப்புட்டு தொலைங்கழுவாங்கிறா.
யாரு பெரிய மனுஷரோ நீங்களுவளா? வாசல்ல போய் சொல்லிக்கிட்டு இல்லைங்களுவா.
சும்மா இறைவன் டிசைன்ஸா வாயை வச்சுக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச மரியாதையை நமக்கு எடுத்து விட்டு போயிடா பழக்கமா இவ. மழை நல்லா அவளி பயன் தொலை சந்திரனிப்பா, நீ ஒரு கொடையான எடுத்துட்டு வா வண்டி. நான் என்ன விவரம் தெரியாமலாம் கொடை பிடிக்காம நிற்கிறேன். மின்னல் வெட்டுனுச்சுன்னு வச்சுக்க, இடிலாம் கொடை வழியா கீழே கைக்கு இறங்கிரும், கீசு பையன்டா இறங்காதுடி, அதனால தாண்டி. என்னன்னா ஹிக்கு மொத்தம் நம்மளமா தெரிஞ்சு வச்சுக்கிறான். என்ன காய்ச்ச வந்து கேடு வந்து கிடக்க, வேற என்ன? என்னடி ஒரு சத்தத்தையும் காணும், மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டாள்வளா? இறிவுள்ள மழை நேரமாக்கிதுல உடனேவா கேட்கும், கொஞ்சம் லேட்டாக தான் சவுண்டு வெளியே வரும். நீ படித்தது இல்லையா அறிவியல்?
உங்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிருவியா? வீட்டுல இருந்து வேலை பாக்குறவங்களுக்குலாம் தெரியும் எல்லாம். நானும் நேத்து துணியை எடுத்து காய போட்டு வச்சுக்கிறேன், மடிச்சு வைங்கண்டா, அதை மடிக்க மாட்டேங்குது. அந்த மழை நேரத்துல அவசரம் தான் நாரும்.
நானும் வேலையா தானமா ஈக்கிறேன்.
ஓ வேலையா இந்த கிழிச்சாக ஓ வேலையா.
என்ன அடி ஜெயின்சா அப்படி பேசுறான்? நாக்குல ஒரு இது நரம்பு இல்லாத நாக்கு அவலமாக்கி அவளுக்கு. ஒச்சு குடும்பியே மெத்த கெட்டவடி. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதம்மா, நானும் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். விளக்கமத்தை எடுத்து சோப்பி போடுவேன் சோப்பி.
சாப்பிடுவியா சாப்பிடுவியா? அம்மா, உங்களுக்குலாம் இருங்க, பஞ்சாயத்து பண்ண ஜெயின்சாவை கூட்டிட்டு வர்றேன்.
அல்ல வந்து சந்தனி பையன் நம்மளை கூப்பிடுறா பஞ்சாயத்து பண்ண. எங்க ஜன்னல்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாளோடி. ஆமாண்டி, மெத்த கெட்டவடியவ பார்த்தாலும் பாப்பா வந்து ஓடிடுவான் உள்ள இருக்க. கேளுங்களேன், மழை நின்றுச்சுமா. ஆமா உள்ள மழை விட்டுருச்சுமா. கீசு பையன் தான் கலட்டிடவா. வானாண்டி ஜெயின்சா, ஆள் பார்க்க பெரிய செஃப் மாதிரி இருக்கிறாடி. அம்மா பெரிய பெரிய ஹோட்டல்ல சமைப்பாங்கல்ல, அவ்வளோ தான் இருக்கிறா. எங்க வீட்டுலயே சோறாக்கி உங்க ஏழல, இதுல ஹோட்டல்ல வர போய் சமைக்கிறாங்க. கலட்ட வேணாமா, மழை எப்ப விடுது எப்ப வருதுன்னு தெரியாது.
ஏ ஜெயின்சா.
அல்லாவே உச்சி குடும்பி கூப்பிடுறாளடி, பார்த்துட்டாளடி நம்மள, வெளியே வந்துட்டாளடி. ஆமாண்டி ஜெயின்சா, உன்னையும் தான் கூப்பிடுறா, என்னான்னு கேளு. வானா உள்ள அப்படியே நைஸா காதுல விழாத மாதிரி போயிருவான்.
ஏ செவிட்டு ஜெயின்சா, காதுல உழுவலையா? உழுவலையா இல்ல உழுவாத மாதிரி நடிக்கிறியா?
அல்லாவே இதுக்கு மேல திரும்பலன்னா நாத்த கேள்வி கேப்பா. இது கோவமா இந்த தொலைகிறாளோ. என்ன அடி உச்ச குடும்பி?
மண்டையில என்ன?
யா பார்த்தா தெரியலையோ கீசு பையே.
அதான் தெரியுது, அந்த கீசு பையன் மாட்டிக்கிட்டு அடுத்த வீட்டுல என்ன நடக்குது பார்க்கணுமா? வெக்கமாவே இல்லையா ஜெயின்சா உனக்கு?
ஆமா ஆமா, ஓ வீட்டுல அப்படியே நாசாக்கு ராக்கெட் விடுறாங்க, என்ன நடக்குதுன்னு வந்து பாக்குறோம் நாங்க. வாசல்ல குளு குளுன்னு நிற்கிறோம், வந்து நின்றோம். தண்ணி ஓட மாட்டேன்னுச்சுன்னா மம்மட்டியை வச்சு வெட்டிக்கிட்டு நிற்கிறோம். என்ன உனக்கு?
தண்ணி ஓட மாட்டேங்குது, ஊரே ஆறாட்டம் ஓடி இருக்குது, தண்ணி உன் வீட்டுல மட்டும் ஓடலையா? ஏன் மாமி தண்ணியா ஓடல?
அல்லாவே சந்திரனப்பா தீதி தீதி கிளம்புறா. இல்லடி எங்க வீட்டுல தண்ணி ஓடுதுமா, ஜெயின்சா வீட்டுல ஓடல அவளுக்கு. என்னடி ஜெயின்சா சந்திரன் பேண்டி எங்க வீட்டை மாட்டி விடுறான். அதெல்லாம் தொலையுது உச்ச குடும்பி. உன் வீட்டுல வந்து மரவள்ளி கிழங்கு ராளுமா, ஆனா உங்க வீட்டுல என்ன?
ஆ, எங்க வீட்டுல பால் டாயிலு மாமியாக்கு. ஏன் வேணுமா உனக்கு கொஞ்சம்?
ஐயா கேளுங்களேன், அவ வீட்டுல பால் டாயிலாண்டி. பால் டாயில்னா என்ன, அந்த வெளிநாட்டுல இருந்து ஆலிவ் ஆயில் வாங்கிட்டு வருவாங்களே அது மாதிரி எதுவுமாடி? கொஞ்சம் வாங்கிட்டுனா போய் பாப்போமா, ஊற்றி உண்டு. அடி பக்கிரிச்சி ஜெயின்சா, அவ்வளோ நேரம் குழி தோண்ட குழி தோண்டியா பால் டாயில திண்டினா நீ உனக்கு இப்போ தோண்டிடுவாங்க குழி. விஷண்டி அது. அல்லாவே சந்திரனிப்பா வெசமா அம்மடி. உச்சி குடும்பி சவகாசம் கொலநாசமா போயிரும்பளைக்க. என் மாப்பிள்ள தேடுவாங்கம்மா, நான் கிளம்புறேன், நாளைக்கு வர்றேன், பாய் பாய்.